வணக்கம். S V P channel வாஸ்து பகுதியில் தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் ஒவ்வொரு மனை அல்லது வீடுகளுக்கு சென்று வாஸ்துவினால் ஏற்படும் குறைபாடுகளையும் நேரடி கள ஆய்வின் மூலம் அறிந்து தங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது தென்மேற்கு வளர்ந்த மனை, வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வைத்துள்ள இந்த மனையில் குறைபாடுகளை வரைபடத்தின் மூலம் தங்களுக்கு விளக்கி வைக்கிறேன். இந்த வரைபடம் மேற்கு பார்த்த மனையின் வரைபடம். இந்த வரைபடத்தின் மூலம் கட்டியுள்ள வீடுகளில் உள்ள நபர்களுக்கு என்ன பாதிப்பு என்று தற்போது காண்போம். இது மேற்கு பார்த்த வரைபடம். இந்த மேற்கு பார்த்த வரைபடத்தில் நீச்சத்தில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. வராண்டா நீச்சத்தில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. இது ஹாலு, இது பெட்ரூமு, இங்கே ஒரு விண்டோ, இது பெட்ரூம், இங்கே ஒரு விண்டோ, இது ஸ்டோர் ரூம். அதாவது தென்கிழக்கில் ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து தென் வடகிழக்கில் கிச்சன் வச்சுருக்காங்க. இந்த வடகிழக்கில் கிச்சனுக்கு அடுத்து பின்பக்கமாக டாய்லெட் பாத்ரூம் அட்டாச் இருக்குது. இந்த வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருப்பதனால் ஏற்படும் விளைவு, இந்த தென் தென்கிழக்கு இந்த தென்கிழக்கு அக்னி மூலையில் ஸ்டோர் ரூமாக வைத்துள்ளார்கள். இங்கே தென்கிழக்கில் அந்த அக்னி மூலையின் கார்னர் பகுதியில் செப்டி டேங்க் வச்சுருக்காங்க. இதில் என்னன்னா, இதில் நேராக இதில் ஒரே ஒரு விண்டு, தெற்கு பகுதி ஒரே ஒரு விண்டோ மட்டும்தான் இருக்குது. வடக்கு பகுதி இரண்டு மூன்று மூன்று விண்டோ இருக்குது, மூன்று ஜன்னல்கள் உள்ளது. இதில் பாதிப்பு என்னவென்றால், தென்மேற்கில் மெயின் டோரும் வச்சுருக்காங்க. நீச்சத்தில் உச் நீச்சத்தில் வராண்டா வச்சுருக்காங்க, கேட் வச்சுருக்காங்க, மெயின் டோர் வச்சுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் வடகிழக்கு பகுதியில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது ஒன்று, வடகிழக்கு பகுதியில் கிச்சன் இருக்கக்கூடாது. இது இரண்டு தவறுகளினால் இந்த வீட்டில் மனையில் உள்ளவர்கள், குடும்ப தலைவர் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு கொண்டு மனைவியை டைவர்ஸ் செய்துவிட்டு வெளியில் இன்னொரு மனைவியுடன் திருமணம் நடத்தி குடும்பம் நடத்தி வருகிறார்கள். இந்த குடும்ப தலைவிக்கு நான்கு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தையும் அந்த ஆண் குழந்தையும் லவ் மேரேஜ் செய்துவிட்டு கலப்பு திருமணம், மதம் விட்டு மதம் கலப்பு திருமணம் செய்து கொண்டு வெளியில் உள்ளார்கள். இந்த நான்கு பெண் குழந்தையில் ஒரு மூத்த பெண் குழந்தை இந்த இடத்துல செப்டிக் டேங்க் இருக்கிறதுனாலையும் ஸ்டோர் ரூம் இருக்கிறதுனாலையும் மூத்த பெண் குழந்தைக்கும் காதல் திருமணம் நடைபெற்று அதனால் அந்த ஓரிரு காலத்திற்குள் அந்த கணவன், அதாவது மூத்த பெண்ணின் கணவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஒரு குழந்தையுடன் விட்டுட்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். தற்பொழுது அந்த மூத்த பெண்ணானது வேறொரு நபருடன் மறுமணம் செய்து கொள்ளாமல் வேறு பாதையில் செல்கிறார். இது ஒரு அக்னி மூலை பாதிக்கப்பட்டதனால் பெண்களுக்கு உண்டான விபரீதங்களை இப்படத்தில் சுட்டி காட்டுகிறேன். நான் வந்து உண்மையை விவரமாக அறிந்த பின்பு அந்த வீட்டு மனையில் உள்ளவர்களும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் தெரியாமல் இந்த குறைபாடுகளை இந்த யூடியூப் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு இந்த இடத்தில் என்ன வர வேண்டும், இந்த இடத்தில் என்ன வர வேண்டும் என்று விவரமாக சொல்லிவிட்டு இதை அப்புறப்படுத்த சொல்லிவிட்டேன். இங்கே வந்து கிச்சன், தென்கிழக்கில் வந்து கிச்சன் போட சொல்லியிருக்கேன். மாற்றுதலாக பயன்படுத்தியிருக்கிறோம். இதனால் குடும்ப தலைவர்களுக்கான பாதிப்பு, குடும்ப தலைவியின் மகள் தலைமகளுக்கு பாதிப்பு, குடும்ப தலைவரின் தலைமகன் ஒரே ஒரு மகன் தான் அவர்களுக்கும் பாதிப்பு. இந்த பாதிப்புகளை இந்த மனையில் கண்டறிந்ததனால் தாங்கள் இனி வரும் காலங்களில் நல்ல மனையாக வாங்கும் பொழுது வடக்கு எல்லா திசைகளுமே நல்ல திசைகள் தான். ஆனால் வரைபடம் மூலம் நவீன காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பம் தவறுதல் இல்லாமல் வாஸ்து நிபுணரை அணுகி ஒரு வரைபடத்தை வரைபடத்தை எழுதி தர சொல்லி அதை அப்ரூவல் வாங்கின பிறகு அந்த மனையின் வீடுகளை கட்ட துவங்குங்கள். கட்டும்போது முறைப்படி வாஸ்துவினால் கட்டுங்கள். இது எதிர்காலத்திற்கு பயன் உள்ளும் பயன் தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். மன உள கட்டிவிட்டு பின்பு மன உளைச்சலுடன் வாழ்வதில் பிரயோஜனம் இல்லை. நாம் இருப்பதை விட நமது சமுதாயம், அதாவது நமதுடைய எதிர்கால பிள்ளைகள் நன்முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த யூடியூப் சேனல் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கவனமாக செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.